ராஜபக்சவையும் விஜயதாச ராஜபக்ச மற்றும் சரத் பொன்சேகா போன்ற பிரபலங்களை எல்லாம் ஜனாதிபதி தேர்தலை போட்டி போட களமிறக்கியது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற கருத்து இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்றது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனமும் அல்லது வெற்றி பெற்ற பின்னர் வருகின்ற ஜனாதிபதி இனப்பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளுவார் அல்லது பொருளாதார நெருக்கடிக்கு தீ தீர்வை காணுவார், இலங்கையை வளம் பெற வைப்பார் என்ற எதிர்பார்ப்புகள் பெரிய அளவிலே சாத்தியப்படக்கூடியது அல்ல. அந்த கோட்பாட்டை சிதைத்து இலங்கை ஒற்றையாட்சிக்குள்ளே கொண்டு போய் முடக்கக்கூடிய அளவுக்கான அரசியல் செயல்முறைகளுக்கு தமிழரசு கட்சியினுடைய ஏனைய உறுப்பினர் இடமளிக்க கூடாது. சுமந்திரனை குற்றம் சாட்டுகின்ற அளவுக்கு அதிலிருந்து மீட்பதற்கான வேலைகளை ஸ்ரீதரன் போன்றவர்கள் முன்னெடுக்க வேண்டும். கிழக்கு மாகாணம் தமிழ் மக்களுக்கு ரீதியாக இருக்கக்கூடாது, தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டு வலுப்பெறக்கூடாது, அதை சிதைக்க வேண்டும் என்றால் கிழக்கு மாகாணம் வடக்கிலிருந்து பிரிந்திருக்க வேண்டும் என்ற அந்த கன்செப்ட் அங்கே இருக்கின்றது. கிழக்கு எங்களுடையது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்ற உணர்வு கொழும்பில் வாழக்கூடிய வடக்கு கிழக்கு மக்களுக்கு இருக்கின்றது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிருப்தி என்றால் அது அவர்களுடைய தேவையாக இருக்கலாம். நிச்சயமாக இதுதான் எங்களுடைய கருத்து. இந்த கருத்தியல் ரீதியான ஒற்றுமையை நாங்கள் பலமாக இருப்பதாக இருந்தால் அமெரிக்காவோ இந்தியாவோ எங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் தாயக்களம் நிகழ்வில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இலங்கையின் தேர் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிலைமையில பிரதான வேட்பாளர்களினுடைய பரப்புரைகள் சூடு பிடித்திருக்கின்றது. பிரதான வேட்பாளர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய கொள்கைகள் கோட்பாடுகளை பற்றி விளங்கப்படுத்துவதற்கு பதிலாக போட்டி வேட்பாளர்கள் மீதான தாக்குதல்களை நடத்துவதிலும் அவர்கள் அவரிடம் சவால் விடுவதிலுமே தங்களுடைய நேரத்தை செலவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் அவர்களுடைய பரப்புரையாகவும் அண்மை காலத்தில் இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு போட்டி பலமாக இருக்கும் சூழ்நிலையின் பின்னணியில் தான் இவ்வாறான நிகழ்வுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே வேளையிலே தமிழ் வேட்பாளருடைய பரப்புரை பயணம் தற்போது கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கிழக்கு மாகாணத்தில் அவர் சென்ற இரண்டு மூன்று இடங்களில் போலீசாராலும் அதிரடி படையினராலும் இடையூறுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவை தொடர்பாகவும் தற்போதைய கள நிலைமைகள் என்ன என்பதை பற்றி ஆராய்வதற்காகவும் கொழும்பில் இருக்கக்கூடிய பிரபல பத்திரிகையாளர் நிக்சன் அவர்களுடன் நாங்கள் இன்று தொடர்பு கொள்கின்றோம். வணக்கம் நிக்சன்.
வணக்கம் பாரதி, வணக்கம் நேர்களே.
ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில தினங்கள் தான் இருக்கின்றது. இந்த நிலைமையில கள நிலவரங்கள் எவ்வாறு இருக்கின்றது? அதாவது இந்திய கருத்து கணிப்புகளின்படி யார் முன்னணியில் நிற்கின்றார்கள்?
நீங்கள் இந்த ஆரம்ப குறிப்பிலே சொன்னது போல இந்த வேட்பாளர்கள் பிரச்சாரங்களின் போது தாக்குதல்கள் மற்றும் சவால்களைத்தான் முன்வைக்கிறார்கள், எச்சரிக்கைகளும் விடுகிறார்கள். குறிப்பாக ஜேவிபி யாழ்ப்பாணத்திலே மக்களை எச்சரிக்கின்றது.
அதே போன்று இந்த முன்னணி நிலை என்று நீங்கள் கேள்வி கொண்டு வந்தீர்கள். இந்த முன்னணி நிலை என்பது அதை அதை வைத்துக் கொண்டுதான் இந்த தாக்குதல், எச்சரிக்கைகள், இந்த சவால்கள் இதை வைத்துக் கொண்டுதான் இந்த முன்னணியை பார்க்கக்கூடியவர்கள். உண்மையிலே மக்களுக்கு என்ன நடக்கும், என்ன செய்ய போகிறார்கள், இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து எப்படி மீள வேண்டும் என்ற விடயம், அடுத்தது முப்ப இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவு இல்லை. தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்து விட்டன, அவற்றில் எந்த தெளிவுகளும் இல்லை. எல்லாம் வெறுமனே ஒரு ஒரு பொதுப்படையான தன்மையில் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றன. எந்த தேர்தல் விஞ்ஞாபனமும் ஆழமாக ஆராய்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை இலங்கை தீவு என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனை, முஸ்லிம் மற்றும் மலையக மக்களுடைய கோரிக்கைகள் என்ன என்ற அந்த அடிப்படைகளும் ஆராயாமல் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் முன்னணி நிலை என்று பார்க்கின்ற பொழுது இப்போது கடினமாக இருக்கின்றது. என்றால் இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில், இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதன் முறையாக மூன்று பிரதான வேட்பாளர்கள் போட்டி போடுகின்றார்கள். அத்தோடு முதன் முறையாக வடக்கு கிழக்கிலே பொது வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஆகவே நான்கு பிரதான வேட்பாளர்களோடு இந்த போட்டி நடக்கின்றது என்று சொன்னால் வாக்குகள் எப்படி அமைய போகின்றன என்ற கேள்வி எழுகின்றது. குறிப்பாக இதுவரை காலம் இரண்டு பிரதான சிங்கள வேட்பாளர்கள் தான் கொழும்பிலே போட்டி போட்டார்கள். ஆனால் இப்போது மூன்று பிரதான வேட்பாளர் இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா. ஏனைய சிங்கள வேட்பாளர்கள் நாங்கள் பிரதானம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் தமிழ் பொது வேட்பாளர் அரியேந்திரன் அவர்களை நாங்கள் பிரதானமாக பார்க்க வேண்டும் என்றால் அது தமிழ் மக்களுடைய வாக்களை திருப்பக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்திருக்கின்றது. என்றால் சிவில் சமூக அமைப்புகளுடைய கூட்டு முயற்சியும் தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒற்றுமையும் அங்கே ஆதரவாக இருக்கிறது. ஆகவே இது முதல் முறையாக யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகளின் பின்னரான ஒரு முதல் முறையான ஒரு பரிசோதனையாக இடம்பெறுகின்றது என்ற அந்த அடிப்படையிலே அரியேந்திரனுடைய வாக்குகளும் அநேகமாக தென்பகுதி மையமாக கொண்ட சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருடைய வாக்குகளை சிதைவுகளை ஏற்படுத்தலாம். ஏவிபிக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இப்போது முன்னணி என்று பார்ப்பதாக இருந்தால் நான் அறிந்த வரையிலே மிக கடினமான ஒன்றுதான். இலங்கையில் ஐரோப்பிய நாடுகளைப் போன்ற ஒரு சுயாதீனமான கண்காணிப்பு அல்லது சுயாதீனமான மதிப்பீடு என்பது இல்லை. எல்லாம் அவரவர் விருப்பங்களுக்கு ஏற்பதான் இங்கே மதிப்பீடுகள் வருகின்றன. ஆகவே அந்த மதிப்பீடுகளை கொண்டு நாங்கள் முன்னணியை கணிப்பிட கணிப்பிட முடியாது. ஆனால் சாதாரண மக்களுடைய சிந்தனைகள், சாதாரண மக்களுடைய பேச்சு வழக்குகளை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுனவுடைய ஆதரவோடு, ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஆதரவோடு ஜனாதிபதியாக வந்தவர் இப்போது சுயாதீனமாக போட்டி போட்டாலும் நாமல் ராஜபக்சவையும் விஜயதாச ராஜபக்ச மற்றும் சரத் பொன்சேகா போன்ற பிரபலங்களை எல்லாம் ஜனாதிபதி தேர்தலை போட்டி போட களமிறக்கியது ரணில் விக்ரமசிங்க தான் என்ற கருத்து இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்றது. ஆகவே அப்படி பார்க்கின்ற பொழுது சஜித்தினுடைய நிலைமை கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகின்றது. அத்தோடு இந்த புவிசார் அரசியல் போட்டிக்குள்ளே குறிப்பாக இந்தியாவை பார்க்கின்ற பொழுது இந்தியாவுடைய அணுகுமுறையும் சஜித்தை நோக்கியதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அப்படி ஒரு நிலைமை தென்படுகின்றது. ஆனால் ஏவிபி வெற்றி பெறும், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கா வருவார் என்ற கதைகள் பலமாக சமூக வலைத்தளங்களிலும் கொழும்பு மையமாக கொண்ட அரசியல் வட்டாரங்களிலும் அடிபட்டாலும் கூட சஜித்தினுடைய வெற்றி உறுதி இல்லை என்று கொழும்புக்கு வெளியே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வாழ்கின்ற சிங்கள மக்கள் அவர்களுடைய பேச்சுக்களை பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. ஆகவே முன்னணி என்று கூற முடியாத ஒரு நிலை இருந்தாலும் இந்த மூன்று பேருக்குள்ளும் சஜித்தினுடைய நிலைமை தற்போது மேலோங்கி இருக்கின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக உள்ளது.
அனைத்து பிரதான வேட்பாளருடைய விஞ்ஞாபனங்களும் வெளிவந்திருக்கின்றது. அது தொடர்பாக பல்வேறு ஆய்வுகளும் நடத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய பார்வையில் இனப்பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில ஏதாவது ஒரு தீர்வை இந்த கட்சிகள் முன்வைத்திருக்கின்றனவா தங்களுடைய விஞ்ஞாபனத்தின் மூலமாக?
குறிப்பாக இந்த ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோருடைய மூன்று விஞ்ஞாபனங்களை நான் மூன்று வகையாக பார்க்கின்றேன். அதாவது மூன்று அடிப்படையில் அடிப்படையில் ஒற்றுமை என்பதை சொல்லி வருகின்றேன். ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். இந்த மூ இந்த மூன்று விஞ்ஞாபனங்களிலும் மூன்று விடயங்கள் வருகின்றன. ஒன்று பௌத்த சமயத்துக்கான முன்னுரிமை என்பது, இரண்டாவதாக ஒற்றையாட்சியை வலுப்படுத்துவதற்கான யோசனைகள், பரிந்துரைகள், மூன்றாவது பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள்.
ஓகே.
அந்த பொருளாதார ரீதியான அபிவிருத்தி திட்டங்கள் என்பதற்குள்ளே தமிழ் முஸ்லிம் மக்கள் இணைக்கப்படுகின்ற விடயங்கள் எதுவும் இல்லை. தமிழ் முஸ்லிம் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு முறைகள் என்று எதுவும் இல்லை. இந்த மூன்றும் அங்கே பிரதானமாக தென்படுகின்றது. இதிலே நாங்கள் ரணில் விக்ரமசிங்கனுடைய விஞ்ஞாபனத்தை பார்ப்போமாக இருந்தால் பதிமூன்று நடைமுறைப்படுத்துவேன், ஆனால் காணி அதிகாரம் போலீஸ் அதிகாரம் தர முடியாது என்ற வகையிலான வாசகங்கள் அங்கே இணைக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட மாகாண சபைகள் சட்டம் மூலம் எப்படி திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் அங்கே காணப்படுகின்றன. இந்த விடயங்கள் சஜித்தினுடைய அஹ் விஞ்ஞாபனத்திலும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அஹ் அனுரகுமார திசாநாயக்காவுடைய விஞ்ஞாபனத்திலே நிர்வாக ரீதியாக மக்களுக்கு அதிகாரங்கள் ஆஹ் சமத்துவம் என்ற அடிப்படையில் அங்கே சொல்லப்படுகின்றன. ஆனால் குறிப்பிடும்படியாக இலங்கையில் வாழக்கூடிய தேசிய இனங்கள் என்ற சொற்பிரயோகம் என்ற அந்த வாக்கிய பதங்கள் இல்லை. அது முழுமையாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. முப்பது ஆண்டு கால யுத்தமும் அதன் பின்னதான பதினைந்து ஆண்டு கால சூழ்நிலையும் எதுவுமே விஞ்ஞாபனங்களில் தென்படவில்லை. ஆக இது ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு என்ற விடயம் மாத்திரம் தென்படுகின்றது. கிட்டத்தட்ட பத்து வேட்பாளர்களால் விஞ்ஞாபனங்கள் வெளியிட்டிருக்கின்றனர். ஏனைய விஞ்ஞாபனம் அது சொல்லவே வேண்டிய தேவையில்லை. ஏனைய வேட்பாளர்கள் விஞ்ஞாபனம் வெளியிடவே இல்லை. அவர்களுக்கு முகவரி கூட இல்லை, அவருடைய தொலைபேசி இலக்கங்களை கூட காணவில்லை என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. ஆகவே அவையெல்லாம் வெறும் அதாவது ஒப்பாசாரத்துக்காக போடப்பட்டது. யாரோ ஒருவருடைய வாக்கை சிதைப்பதற்காக யாரோ ஒருவர் அங்கே களமிறக்கி இருக்கின்றார் என்பது தெரிகின்றது. ஆக இப்படியாக நிலைமை இருக்கின்ற பொழுது இந்த தேர்தல் விஞ்ஞாபனமும் அல்லது வெற்றி பெற்ற பின்னர் வருகின்ற ஜனாதிபதி இனப்பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளுவார் அல்லது பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு தீர்வை காணுவார், இலங்கையை வளம் பெற வைப்பார் என்ற எதிர்பார்ப்புகள் பெரிய அளவில் சாத்தியப்படக்கூடியது அல்ல. அதுவும் பொருளாதார ரீதியான சில மாற்றங்களை காணலாம், ஏனென்றால் சிங்கள மக்களுக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆனால் இனப்பிரச்சனைக்கான தீர்வு என்ற விடயத்தில் எவரும் முன்வருவார்கள் என்று நாங்கள் சொல்வதற்கில்லை. முடிந்தவரையும் ஒற்றையாட்சிக்குள்ளே இந்த இலங்கை நாடாளுமன்றத்தினுடைய இருநூற்றி இருபத்தி அஞ்சு பிரதிநிதிகள் மூலமாக வருகின்ற ஒரு தீர்வைத்தான் இவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். தீர்வு என்று சொன்னால் அநேகமாக ஜேவிபி முன் கொண்டு வருகின்ற நிர்வாக ரீதியான அதிகார முறையைத்தான் ரணில் விக்ரமசிங்கவும் அவ்வப்போது சொல்லுகின்றார். ஆகவே மூன்று பேரும் அந்த விடயத்திலே ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்வு விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களுக்கு என்று எதுவும் இல்லாத ஒரு நிலைமைத்தான் நாங்கள் காண்கின்றோம்.
ஆ, இந்த இடத்துல நீங்க குறிப்பிடுகின்றீர்கள் தமிழ் மக்களுக்காக எதுவுமே அவர்கள் இல்லை என்று சொல்லி, இந்த இடத்துல தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியதாக அறிக்கை வெளியிடப்பட்டது. அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கப் போகின்றார்கள் என்று இப்போது ஒரு குழப்பமான நிலைமைக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி இந்த விடயத்தில் எவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
நான் நினைக்கிறேன் இது நீலன் திருச்செல்வத்தினுடைய வழி நின்று செயற்படுகின்றார் சுமந்திரன், சட்டத்தரணி சுமந்திரன் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், நீலன் திருச்செல்வம் ஐக்கிய கட்சிக்கு ஆதரவு வழங்கி அமைச்சராகவும் இருந்தார். பின்னர் வெளியேறி வந்தார். வெளியேறி வந்துதான் எங்களுக்கு இந்த அரசாங்கத்தை நம்ப முடியாதுன்னு சொன்னார். அதன் பின்னர் தான் பல பல விடயங்களெல்லாம் பேசியிருந்தார். அந்த பரம்பரையில் வழிவந்தவர் போன்றுதான் நான் சட்டத்தரணி சுமந்திரனை பார்க்கின்றேன். இது தொடர்பாக ஒரு பத்து எழுத்து நான் எழுதியிருந்தேன். ஆகவே சஜித் பிரேமதாசாக்கு ஆதரவு என்பது அவரும் அவருடைய சில ஆதரவாளர்களும் எடுத்த முடிவாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. எனக்கு தெரியவில்லை மத்திய குழுவிலே எத்தனை பேர் இருக்க வேண்டும், தீர்மானம் எடுக்கின்ற பொழுது எத்தனை பேர் இருக்க வேண்டும் என்ற விவரங்கள் எங்களுக்கு தெரியாது. என்றால் தமிழரசு கட்சியினுடைய யாப்பு பகிரங்கப்படுத்தப்படவில்லை. குறிப்பிட்ட சிலர் தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாப்பை பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் அதிலே உள்ளபடி நடக்கின்றதா என்பது வேறு கேள்வி எழுகின்றது. ஆகவே தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் என்பதை விட அது சுமந்திரனுடைய தீர்மானம் தான், ஒரு ஒற்றை மனிதனாக எடுக்கப்பட்ட தீர்மானம் தான். ஆனால் தமிழரசு கட்சியினுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் அல்லது மத்திய குழுக்குள்ளே பெரும்பான்மையான உறுப்பினர்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற முடிவோடு இருக்கின்றார்கள். திருகோணமலை கிளை, கிளிநொச்சி கிளை, முல்லைத்தீவு கிளை எல்லாமே தமிழரசு கட்சியினுடைய அந்த கிளை எல்லாமே பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று தீர்மானத்தை எடுத்திருக்கின்றன. ஆகவே இந்த நிலையில் மீண்டும் வவுனியாவிலே கூடி பேசியிருந்தார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சியிலே அநேகமானவர்கள் பொது வேட்பாளர் நோக்கித்தான் போகிறார்கள். ஆகவே இது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் அல்ல, பிளவு என்று கூட கூற முடியாது. இது தனிநபர்களுடைய ஒரு குறிப்பிட்ட அவருடைய செயற்பாடு. ஆனால் வெகு விரைவிலே ஸ்ரீதரன் போன்ற மூத்த உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி ஒரு கட்டுக்கோப்புகளை கொண்டு வர வேண்டும். இப்படி தனிநபர்களாக உதிரிகளாக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருப்பதை தவிர்த்து, ஏனென்றால் தமிழரசு கட்சிக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது. தந்தை செல்வாவினால் உருவாக்கப்பட்ட கட்சி, அதன் கோட்பாடு என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆகவே அந்த கோட்பாட்டை சிதைத்து இலங்கை ஒற்றையாட்சிக்குள்ளே கொண்டு போய் முடக்கக்கூடிய அளவுக்கான அரசியல் செயல்முறைகளுக்கு தமிழரசு கட்சியினுடைய ஏனைய உறுப்பினர்கள் இடமளிக்க கூடாது. சுமந்திரனை குற்றஞ்சாட்டுகின்ற அளவுக்கு அதிலிருந்து மீட்பதற்கான வேலைகளை ஸ்ரீதரன் போன்றவர்கள் முன்னெடுக்க வேண்டும். சிவஞானம் போன்ற சத்தியலிங்கம் போன்ற சில உறுப்பினர்கள் சுமந்திரனோடு நிற்கிறார்கள். அது பதவி நிலை உத்தரவாதங்களோடு ஆதரவை கொடுக்கிறார்கள் என்று தமிழரசு கட்சியினுடைய சில உறுப்பினர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் குற்றம் சாட்டி கொண்டிருக்காமல் தமிழரசு கட்சியை ஒருமுகப்படுத்தக்கூடிய வேலை திட்டங்களை இந்த மூத்த உறுப்பினர்கள் ஈடுபட வேண்டும். இது தமிழ் மக்களுடைய அஹ் நலன்களுக்கு நல்லது அல்ல. ஆனால் ஒரு விடயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த கன்செப்ட் வெளிவந்த பின்னர் தமிழ் தேசிய கட்சியினுடைய அரசியல் முறைமைகளில் ஏற்பட்ட தோல்விதான் இதற்கு காரணம் என்பதை தமிழ் தேசிய கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் சிவில் சமூக அமைப்புகளோடு உடன்படிக்கை செய்து கொண்டு ஆதரவு கொடுத்தாலும் கூட அவர்கள் இதை நன்றாக உணர வேண்டும். அவர்களுடைய அரசியல் தோல்விதான் இந்த பொது கட்டமைப்பு, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கப்பட்டமைக்கான காரணம். இது அடுத்த கட்டமாக வேறு நகர்வுகளை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கான அழுத்தங்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். நிச்சயமாக தமிழ் தேசிய கட்சிகள் ஒவ்வொன்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருந்தாலும் கூட நிச்சயமாக சிந்திக்க வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அதை இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த கன்செப்ட், இந்த கருத்தியல் உணர்த்தி நிற்கின்றது.
தமிழரசு கட்சியில் உருவாகியிருக்கின்ற இந்த பிளவை, ஏற்கனவே உருவாகியிருந்த பிளவை இந்த பொது வேட்பாளர் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் ஆகியன மேலும் தீவிரப்படுத்தி அவர்கள் நிரந்தரமாகவே ஒரு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
நான் இதை முதல்லே தமிழரசு கட்சியின் பிளவு என்று சொல்ல விரும்பவில்லை. இது தனிநபர்களுடைய செயற்பாடு. இது பிளவு என்று சொல்ல முடியாது. பெரிய அணியாக இரண்டாக பிரிந்திருப்பதாக சொல்ல முடியாது. உண்மையிலே சிறிதரன் அணி ஒரு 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 முகமாக செயல்பட்டு ஒரு ஒரு படி மேலே சென்று இறுக்கமான நடவடிக்கை எடுத்தால் நிச்சயமாக சுமந்திரன் ஆஹ் அவரை சுற்றி இருக்கின்ற ஆதரவாளர்கள் வெளியேறக்கூடிய அல்லது இணங்கி போகக்கூடிய வாய்ப்பு வரும். ஆகவே ஸ்ரீதரனுடைய செயற்பாடு தான் அங்கே எல்லாம் இருக்கிறது. என்றால் அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர். ஆகவே எதிர்கால தலைவர் என்று நாங்கள் வைத்துக் கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக அவர்தான் இந்த இறுக்கமான செயற்பாடு செய்ய வேண்டும். யாரும் யாருக்கும் பயன் தோங்க வேண்டிய தேவையில்லை. என்றால் இது கட்சி, கட்சியை காப்பாற்றுவதற்கு சில விதிகள் இருக்கின்றன, ஆதரவு முறைகள் இருக்கின்றன. ஏற்கனவே மூன்று கிளைகள், தமிழரசு கட்சியினுடைய மூன்று மாவட்ட கிளைகள் பொது வேட்பாளருக்கு ஆதரவு என்று சொன்னால் இது நான் பிளவு என்று சொல்ல மாட்டேன். சுமந்திரன் தான் சஜித்துக்கு ஆதரவு என்று முடிவெடுத்திருக்கின்றார். சுமந்திரன் சஜித்துக்கு ஆதரவு என்று முடிவெடுத்ததை சிங்கள உறுப்பினர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்றால் ரணில் விக்ரமசிங்கக்கான வெற்றியாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் சுமந்திரன் ஆதரவு கொடுக்கிறார் என்ற ஒரு கருத்து நிலை சிங்கள அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் மத்தியிலே வருகின்றன. அப்படி பல கருத்துக்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவாகத்தான் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு என்ற கருத்தை சுமந்திரன் பகிரங்கமாக சொல்லியிருக்கின்றார். மேடையிலே ஏற மாட்டேன் என்று சொல்லுகின்றார். நான் அறிந்த வரையிலே பல ஊடக நிறுவனங்களுக்கு செவிக்கு சென்றவர் ஆஃப் the ரெக்கார்டாக பேசுகின்ற பொழுது நான் மேடையிலே ஏற மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே ஆதரவு என்றால் மேடையில் ஏற வேண்டும். அவை மேடையில் ஏறாமல் கொடுக்கின்ற ஆதரவு என்பது நாங்கள் அதன் பின்னணியை பார்க்க வேண்டியதாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சியின் பிளவு என்று இதை சொல்வதற்கு இல்லை.
ஆம், இந்த வேளையில தமிழ் பொது வேட்பாளருடைய பரப்புரைகள் தீவிரமடைந்திருக்கிறது. அவர்கள் வடக்கில் ஆரம்பித்து இப்போது கிழக்கு வரை சென்றிருக்கின்றார்கள். கிழக்கில் தீவிரமான பரப்புரைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உங்களுடைய பார்வையில் அவருக்கான தமிழ் மக்கள் மத்தியில் அவருக்கான ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கின்றது?
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணம் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதான சூழலிலே பல சிதைவுகள் அங்கே ஏற்படுகின்றன. தமிழ் மக்களுடைய இடப்பெயர்வல், திட்டமிட்ட குடியேற்றங்கள், இனப்பெரம்பலை மாற்றுகின்ற வேலை திட்டங்களிலே அரசாங்கம் மறைமுகமாகவும் நேரடியாக ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றன. ஆகவே அந்த அதிருப்திகள் அங்கே மக்களுக்கு காணப்படுகின்றன. அதேபோல அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள், வறுமையால் வாழ்கின்ற மக்கள் அதிகமாக இருக்கின்றனர். அவர்களுக்கு நிவாரணம், சலுகை என்பதை கொடுத்து மயக்குகின்ற அரசியல் திட்டம் என்பது கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் கண்முன்னே பார்க்கின்றோம். அதற்கு ஏற்ப அங்கே பலர் இயங்குகிறார்கள். தென்பகுதியை மையமாக கொண்ட, கொழும்பு மையமாக கொண்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனருடைய பிரதிநிதிகள் அங்கே செயற்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுடைய செயற்பாடுகள், அவருடைய சலுகைகள், அவருடைய நிவாரணங்கள் மக்களை அங்கே குறைந்தபட்சம் கவர வைக்கின்றன. அந்த கவர்ச்சியின் காரணமாக மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ தென்பகுதி வேட்பாளருக்கு சஜித்துக்கு அல்லது ரணிலுக்கு அல்லது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். குறிப்பாக ரணிலுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் வாக்களிக்கக்கூடிய நிலைமை கிழக்கு மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. அதுவும் அங்கிருக்க முஸ்லீம் மக்களை பொறுத்தவரை அவர்கள் சஜித்தை அதிகமாக ஆதரிக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஆதரவு உண்டு. ஆகவே ஒரு குழப்பமான மற்றும் சிதைக்கப்பட்ட ஒரு சூழலிலே இருந்து கொண்டு இந்த தேர்தலை கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்றார்கள் என்று சொன்னால் அங்கிருந்து வரக்கூடிய வாக்குகள் எவ்வளவு தூரத்துக்கு அதிகமாக வரும் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அந்த கேள்வியில் நியாயம் உண்டு. அதே போல அந்த மக்கள் வாக்களிக்காவிட்டால் பொது வேட்பாளருக்கு எதிரானவர்கள் என்று நாங்கள் முடிவுக்கு வர முடியாது. அந்த சூழல், அந்த சிச்சுவேஷன் அவர்களை அப்படி மாற்றி வைத்திருக்கின்றது. ஆகவே இது ஒரு பரிசோதனை. இந்த பரிசோதனையின் பின்னரான காலகட்டங்களிலே அரியநேந்திரன் போன்றவர்கள் இந்த பொதுக்கட்டமைப்பு கிழக்கு மாகாணத்தை எப்படி வடிவமைக்க வேண்டும், எப்படி மாற்றியமைக்க வேண்டும், தமிழ் மக்களுடைய சிந்தனைகளில் எப்படி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படியான உதவிகளை வழங்க வேண்டும் என்ற வேலை திட்டங்களும் மற்றும் அரசியல் விழிப்புணர்வுகளையும் நிச்சயமாக ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்போது பிரச்சாரங்களில் ஈடுபட்டாலும் கிழக்கு மாகாணத்தில் வரக்கூடிய தமிழ் மக்களுடைய ஆதரவு கணிசமாக தெரிந்தாலும் கூட அது வடக்கு மாகாணம் அளவுக்கு வருமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே அது முற்றுமுழுதாக தமிழ் மக்களுடைய மாகாணமாக இருப்பதன் காரணமாகவும் வன்னி போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசம் என்ற அடிப்படையிலும் அந்த உணர்வுகள் அங்கே இருக்கின்றன. நிச்சயமாக பொது வேட்பாளருக்கான வாக்கு அதிகமாக வடக்கு மாகாணத்தில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படும். ஆனாலும் பிரச்சாரங்கள் போதாது. ஏன் இந்த பொது வேட்பாளரை கொண்டு வருகின்றோம், இந்த கன்செப்ட் ஏன் உருவாக்கப்பட்டது, இந்த கருத்தில் ஏன் வந்தது என்று அந்த தெளிவூட்டல்கள் போதாது என்பது என்னுடைய கருத்து. இப்போது பிரச்சாரங்கள் செய்கின்றார்கள். மட்டக்களப்பிலே, வவுனியாவிலே, கிளிநொச்சியிலே நடக்கின்றது. இரண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்கு வந்து மக்கள் வருகிறார்கள். ஆனால் எங்களிடம் இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை நான் குறைந்தது ஏழு லட்சம் எட்டு லட்சமாவது உண்டு. அதிலே குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்குகளாவது பெற வேண்டும். அந்த ஐந்து லட்சம் வாக்குகள் வருகின்ற அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு, அந்த பொலிட்டிக்கல் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அந்த நிகழ்ச்சி திட்டம் செய்யப்பட்டதா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது ஒரு ஆரம்ப முயற்சியாக இருப்பதன் காரணத்தினால் ஒரு லெவத்துக்கு எனும் கணிசமான வெற்றியோடு அதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எடுத்த எடுப்பிலே அவர் ஆறு லட்சம் ஏழு லட்சம் வாக்குகளை பெறுவார் என்று எதிர்பார்க்கின்ற அல்லது நம்புகின்ற நிலைமை என்பது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கின்றது.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே அம்பாறை மாவட்டத்தில் அரியநேந்திரன் அவர்கள் கடந்த இரண்டு தினங்களாக பரப்புரைகளை முன்னெடுத்து வருகின்றார். அங்கு அவருக்கு போலீசாராலும் ஆயுதப்படையினராலும் பெருமளவுக்கு இடையூறுகள் ஏற்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணி என்ன? அது திட்டமிட்ட செயலா அல்லது தற்செயலான நிகழ்வு என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக இது திட்டமிடப்பட்ட செயல். திட்டமிடப்பட்ட செயல் என்றால் ரணில் விக்ரமசிங்கவுக்கோ சஜித் பிரேமதாசாவுக்கோ அல்லது அனுரகுமார திசாநாயக்காவுக்கோ ஆதரவான செயற்பாடு என்பது அல்ல. நீங்கள் இதை பார்க்கணும் எப்படி என்றால், கிழக்கு மாகாணம் அது சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் தமிழர்களுக்கும் உரிய பூமி. இந்த தமிழ் தேசியம் என்ற அந்த கோட்பாட்டை உடைப்பதற்காகத்தான் கிழக்கு மாகாணத்தை அவர்கள் நிரந்தரமாக இணைக்கவில்லை. நாங்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் பார்ப்போமாக இருந்தால் அந்த சதித்திட்டம் அவங்களுக்கு தெரியும்.
டிக்சித் அந்த தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு எழுதிய அந்த கொழும்பு அசைன்மெண்ட் என்ற நூலிலே அவர் சொல்லுகின்றார், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பதை நிறுவுவதற்கு ஜே ஆர் விரும்பவில்லை, ஜே ஆர் மாத்திரமல்ல ஏனைய சிங்கள தலைவர்களும் விரும்பவில்லை, பிரேமதாசா விரும்பவில்லை என்று அவர்கள் சொல்லுகின்றார். ஆகவே அதன் பின்னர் தான் வரலாற்று வாழ்விடங்கள் என்ற சொல்லுக்கு பயன்படுத்தப்பட்டது, ஹிஸ்டாரிக் கேபிட்ஸ் என்ற சொல்லு பயன்படுத்தப்பட்டது. ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த அரியேந்திரனுடைய பிரச்சாரங்களின் போது போலீசார் இடையூறை பார்க்கக்கூடிய, ஏன்னா கிழக்கு மாகாணம் தமிழ் மக்களுக்குரியதாக இருக்கக்கூடாது, தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டு வலுப்பெறக்கூடாது, அதை சிதைக்க வேண்டும் என்றால் கிழக்கு மாகாணம் வடக்கிலிருந்து பிரிந்திருக்க வேண்டும் என்று அந்த கன்செப்ட் அங்கே இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் ஜேவிபி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழக்கு போட்டு அந்த மாகாணத்தை இரண்டாக உடைத்தது. அப்ப இலங்கை இந்திய ஒப்பந்தமே பிழை, அது தற்காலிகமாக இணைக்கப்பட்டிருக்க கூடாது, நிரந்தரமாக இணைத்திருக்க வேண்டும். ஆகவே தற்காலிகமாக இணைக்கப்பட்டதனுடைய பின்னணி கூட ஒரு ஒரு சதிதான், தமிழ் தேசிய கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு சதிதான். ஆகவே அதன் பின்னணியாகத்தான் இதை பார்க்க வேண்டும். இந்த அரியந்திரனுடைய பிரச்சார நடவடிக்கைகளை அம்பாறையில், திருகோணமலையிலே, மட்டக்களப்பிலே போலீசார் இடையூறு விளைவித்தார்கள் சொன்னால் அப்படியாகத்தான் இதை பார்க்கலாம். அது சஜித்துக்கான அல்லது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவாக அதை பார்க்க முடியாது.
நீங்கள் கொழும்பில் வசிக்கும் ஒருவர் என்ற முறையில வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள், குறிப்பாக கொழும்பிலும் மலையகத்திலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை எவ்வாறு எதிர்பார்க்கின்றார்கள்?
குறிப்பாக வடக்கு கிழக்கு சேர்ந்த வாக்கு கொழும்பிலே அறுபதாயிரம் வாக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. சரியாக எனக்கு அந்த கணிப்பீடு தெரியவில்லை. ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது நான் எடுத்த அளவிலே ஒரு அறுபதாயிரம் வாக்குகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சில வேளை இன்னும் அதிகரித்திருக்கலாம். அதேவேளை கொழும்பில் வாழுகின்ற வடக்கு கிழக்கு மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மக்கள் வாக்களிப்பிலே கலந்து கொள்வதில்லை. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மகேஸ்வரன் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறி கொழும்பில் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக கேட்ட பொழுது அந்த மக்கள் வேகமாக போய் வாக்களித்தார்கள். ஒரு ஒரு எங்களை ஊரை சேர்ந்த தமிழ் வர வேண்டும் என்ற நோக்கத்தில் வாக்களித்தார். அப்போது கொழும்பிலே போட்டியிட்ட மனோகரனை விட மகேஸ்வரன் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தார். ஆகவே அப்படித்தான் நிலைமை இருக்கின்றது. ஆகவே இந்த முறை பொது வேட்பாளர்களுடைய இந்த கன்செப்ட், இந்த கருத்தில் உருவாக்கப்பட்டதன் பின்னரான சூழலிலே கொழும்பில் வாழுகின்ற வடக்கு கிழக்கு மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்து மக்கள், மட்டக்களப்பு மக்கள் அந்த வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற உணர்வோடு தான் அதிகமாக இருப்பதை என்னால் உணரக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இவர்களுக்கு வாக்களித்து பயன் இல்லை என்பதும், எங்களுடைய தேசத்தை வெளிக்காட்ட வேண்டும், எங்களுடைய தேசியம் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னதான பதினைந்து ஆண்டுகளிலே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், எதுவுமே இல்லை, இவர்களுக்கு வாக்களித்து எதுவும் நடக்கவில்லை. அந்த அழிவுகள் இரத்த இரத்த வாடை மாறுவதற்கு முன்பாகவே இரத்த வாடைக்கு காரணமாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுடைய நிலைமை என்பது வேறாகத்தான் இருக்கின்றது. ஆக இதையெல்லாம் உணர்ந்த சூழலில் இல்லது பதினைந்தாம் ஆண்டு மைத்திரிக்கும் வாக்களித்து இரண்டாயிரத்தி இருபதில் சஜித்துக்கு வாக்களித்து கோத்தபாய வெற்றி பெற்றிருந்தார். அவை பதினைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட நிலைமை என்பது ஒன்று. அடுத்ததாக தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சந்திரிகாவுக்கு அறுபத்தி நான்கு வீதம் வாக்கு கிடைத்தது. அதில் அதிகளவான வாக்குகள் தமிழ் மக்களுடையது. ஆகவே அந்த பட்டறிவுகளோடு தான் இப்போது அதை எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற சிந்தனை. அதோடு கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒருவர், கிழக்கு மாகாணத்தை நாங்கள் வடக்கோடு இணைக்க வேண்டும். ஏனென்றால் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம், இலங்கை அரசாங்க அதிகாரிகளாக இருக்கலாம், ஜெனிவா மனித சபையாக இருக்கலாம், இனப்பிரச்சனை என்றால் இப்போது வடக்கு மாகாண பிரச்சனை தான் சொல்லுகிறார். ஆகவே கிழக்கு எங்களுடையது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்ற உணர்வு கொழும்பில் வாழக்கூடிய வடக்கு கிழக்கு மக்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இம்முறை தென்பகுதியிலிருந்து தமிழ் மக்களுடைய வாக்குகளை அதிகமாக பார்க்கலாம். ஆனால் பிரச்சாரங்கள் எதுவும் இங்கே செய்யப்படவில்லை. பிரச்சாரம் செய்யப்படாவிட்டாலும் கூட ஒரு மனுவலான முறையிலே இங்கே வாக்குகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணக்கரு அங்கே இயல்பாக ஊறி வருகின்றது. அந்த அடிப்படையில் இம்முறை வடக்கு கிழக்கு வெளியே குறிப்பாக கொழும்பில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாக்குகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டது சர்வதேச சமூகத்தை, குறிப்பாக கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திர சமூகத்தின் மத்தியிலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இந்தியா கூட இதனை விரும்பவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணம் என்ன?
சர்வதேசம் விரும்பவில்லை அதிருப்தி என்று சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமையே இல்லை. இது வாக்களிப்பு, ஜனநாயக உரிமை. அவர்களே சொல்லுவார்கள் ஜனநாயகத்தின்படி செயற்படுங்கள் என்று. விடுதலை புலிகள் போர் நடத்திய பொழுது விடுதலை புலிகளை ஜனநாயக வழிக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். பேச்சுவார்த்தையில் விட்ட பொழுதும் விடுதலை புலிகள் ஜனநாயக வழி சிந்திக்க வேண்டும் என்பார்கள். விடுதலை புலிகள் மக்களை வாக்களிக்க விட வேண்டும் என்றெல்லாம் கேட்டார்கள். இப்போது தமிழ் மக்கள் தாங்களாக உணர்ந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றால் அதிலே அதிருப்தி அப்படி என்ற என்ற விடயங்கள் அவர் சொல்லுவார்களாக இருந்தால் நிச்சயமாக தவறு. அவர் தங்களுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவோடு தங்களுடைய புவிசார் அரசியல் தேவைகளோடு அதை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தேவை? கொழும்பில் ஒரு பலமான அரசாங்கம் வேணும், தங்களுக்கு ஆதரவான சீனாவோடு சீனாவை ஆதரிக்காத அதே நேரம் ஐரோப்பிய மற்றும் மேற்கு நாடுகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு ஏற்ற மாதிரி செயற்படக்கூடிய ஒருவர் இங்கே ஜனாதிபதியாக வேண்டும். ஆகவே ரணிலா சஜித்தா என்று அவர்கள் டொஸ் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த போட்டிக்குள்ளே அவர்கள் பொது வேட்பாளரை அதிருப்தியாக பார்க்கிறார்கள். எங்களுடைய பிரச்சனை அது அல்ல, சஜித்தும் அல்ல, ரணிலும் அல்ல, அனுரகுமார திசாநாயக்காவும் அல்ல. இலங்கை அரசு என்ற கட்டமைப்பு எங்களுக்கு எங்கள் எங்களுக்கு எதுவும் செய்யவில்லை. எங்களுக்கு ஒரு தீர்வை கூறுகின்றோம். இந்த ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்பு, இந்த ஒற்றையாட்சி நாடாளுமன்றத்துக்குள்ளாக தீர்வு வராது என்று எங்களுடைய பட்டறிவின் பிரகாரம் நாங்கள் இப்போ ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி அங்கே அங்கே ஒரு தேசம் இருக்கின்றது, ஒரு தேச எழுச்சி அங்கே வருகின்றது என்பதை காண்பிப்பதற்காக இதை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த இடத்திலே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அதிருப்தி என்றால் அது அவர்களுடைய தேவையாக இருக்கலாம். நிச்சயமாக இதுதான் எங்களுடைய கருத்து. இந்த கருத்தியல் ரீதியான ஒற்றுமையை நாங்கள் பலமாக இருப்பதாக இருந்தால் அமெரிக்காவோ இந்தியாவோ எங்களை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் நாங்கள் பலவீனமாக இருக்கின்றோம். பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு தேர்தல் வியூகங்களை வகுத்து கண்டதனுடைய தோல்விதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றது. அப்பப்போது சரத் பொன்சேகாவையும் மைத்திரிபால சிறிசேனாவையும் கோட்டபாயவையும் ஆதரித்துக் கொண்டிருந்த பின்னணி தான் இப்போது மக்களுக்கு இப்படி ஒரு விரக்தி நிலை வந்திருக்கின்றது. ஆகவே அதை இந்திய அமெரிக்க அரசுகள் சாதகமாக பார்க்க வேண்டும். ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு முழுமையாக ஒத்துழைத்தவர்கள் இந்தியாவும் அமெரிக்காவும். ஆகவே அதன் பின்னரான பதினைந்து ஆண்டுகளில் எந்த தீர்வையும் கொண்டு வராதவர்கள் இப்போது இந்த மக்கள் தாங்களாக போடுகின்ற பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும், அல்லது அந்த கருத்தியலை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப ஒரு தீர்வுக்கு வர வேண்டும். பொது வேட்பாளர் எத்தனை வாக்களிக்கிறார் என்பது பிரச்சனை அல்ல. அந்த சிந்தனை எழுந்ததே சர்வதேசத்துக்கு ஒரு செய்திதான். ஆகவே பொது வேட்பாளர் எத்தனை வாக்குகள் எடுக்கிறார் என்பதை வைத்துக் கொண்டு நாம் தீர்மானிக்க முடியாது. பொது வேட்பாளர்களுடைய கன்செப்ட் ஏன் எழுந்தது என்ற அடிப்படையில் தான் அமெரிக்க இந்திய அரசுகள் இங்கே தீர்வு நோக்கி வர வேண்டும். இதுதான் நல்ல செய்தியாக இருக்கும்.
நமது புலம்பெயர்ந்த உறவுகள், அதாவது வெளிநாடுகளில் வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை எவ்வாறு பார்க்கின்றார்கள், எந்த வகையில் அவர்கள் ஆதரவு அளிக்கின்றார்கள் அதற்கு?
புலம்பெயர் நாடுகளிலேயும் பல குழப்பங்கள் இருக்கின்றன. பல சில அமைப்புகள் இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்கின்றன. குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் சேர்ந்து பயணிக்கின்றன. பிரித்தானியாவில் இருக்கிற சில அமைப்புகள் கனடாவோடு சேர்ந்து பயணிக்கின்றன. பொருளாதார அபிவிருத்தி பற்றி பேசுகிறார்கள். புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற சில தமிழ் அமைப்புகள் பொருளாதார அபிவிருத்தி, இலங்கையுடைய பொருளாதார அபிவிருத்தியை பற்றி பேசுகிறார்கள். ஆகவே அடிப்படை பிரச்சனைக்கான அடிப்படை என்ன? இன பிரச்சனை. சிங்கள புத்திஜீவிகள் பலரை அதை வெளிப்படையாக சொல்கின்ற பொழுது புலம்பெயர் அமைப்புகள் சில அதை எப்படி பார்க்கின்றன? ஆகவே இந்த நிலைமையிலே புலம்பெயர் இருக்கக்கூடிய சில பொறுப்புள்ள அமைப்புகளும் அங்கிருக்கிற சாதாரண மக்களும் பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இருக்கிறார்கள். அதற்கான உதவிகளையும் செய்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பொது வேட்பாளருடைய பிரச்ச பிரச்சாரத்துக்கான நிதி தட்டுப்பாடு இருக்கின்றது. நிதியை பெறுவதில் பிரச்சனை நோக்கின்றார். ஆனால் சில ஊடகங்கள் நிதி தொடர்பாக கேட்கின்ற கேள்வி குற்றப்புலனாய்வு திணைக்களம் கேட்கின்ற கேள்வியை விட மிக கடுமையாக இருக்கின்றது. அது சில தமிழ் ஊடகங்கள். இது மிக கவலைக்குரியது.
உம்
ஆகவே தமிழ் ஊடகங்களுக்கு ஒரு பொறுப்பு வேண்டும். பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் தொடர்பாக நான் முன்வைத்த விமர்சனங்கள் வேறு, அது அது எங்களுடைய கருத்தியலோடு சேர்ந்த விஷயங்கள்.
உம்
ஆகவே அதை நாங்கள் பார்ப்பது வேறு. ஆனால் பொது வேட்பாளர்கள் இந்த கன்செப்டை நாங்கள் எப்படி பார்க்க வேண்டும் என்றால் அதனுடைய எங்களுடைய பலி எங்களுடைய பலி தீர்வு இல்லை என்றதனுடைய தான் பார்க்க வேண்டும். ஆகவே நாங்கள் நிதி எங்கேருந்து பெறுகிறீர்கள், எந்த கட்டமைப்பு, யார் யார் பொறுப்பில் இருக்கிறீர்கள், இதெல்லாம் இப்போ இப்போ நாங்கள் ஐக்கிய கட்சியையோ அல்லது ஜேவிபியையோ நாங்கள் ஸ்ரீலங்கா பொது பெரமுனையோ எப்படி கேட்க முடியுமா? நிதி எங்கே பெறுகின்றீர்கள், யாரா நிதியை கண்டு பொறுப்படுறீர்கள் கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன் பொது வேட்பாளரை பற்றி அப்படி கேள்வி கேட்கிறார்கள் இந்த ஊடகங்கள்? எனக்கு புரியவில்லை. ஆகவே பொது வேட்பாளர் பலவீனமானவர் தான், பலவீனமானவர் என்றவரை அது ஏறி இருந்து மிதிக்கிறீர்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. ஆகவே ஒரு பலவீனமான, அதாவது பலவீனப்படுத்தப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் அரசியல் தலைமை இல்லாத, ஒழுங்கான அரசியல் தலைமை இல்லாமல் பலவீனப்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருந்து வருகின்ற பொது வேட்பாளரை நோக்கி அதுவும் தமிழ் ஊடகங்கள் கேட்கின்ற கேள்வி சிங்கள ஊடகங்கள் போன்று அல்லது குற்றப்புலனாய்வு திணைக்களம் போன்று கேட்கக்கூடாது. தயவு செய்து தமிழ் ஊடகங்கள், எல்லா எல்லா ஊடகங்களும் அல்ல, குறிப்பிட்ட சில இலத்திரனியல் ஊடகங்கள் அதற்கான சர்வீஸை புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி திரு நிக்சன் அவர்களே, உங்களுடைய வேலை பளவுக்கு மத்தியிலும் நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம், நன்றி.
நன்றி பாரதி, நன்றி நேர்களே.